கொடைக்கானல் வந்த பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் அரசு பள்ளிகளில் ஆய்வு மேற்கொண்டார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
மற்றொன்று, நம்முடைய ஒன்றிய அமைச்சர் நேற்று ஒரு மிகப்பெரிய ஒரு ட்வீட் போட்டிருப்பார், அது நீங்களாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். அவர் நம்மளை பார்த்து கேட்குறாரு, கல்வி பணத்தில் நிதியில் வந்து நீங்கள் தயவுசெய்து அரசியல் பண்ணாதீர்கள் என்று சொல்கிறார்கள். ஸோ அவர் கேட்குற கேள்விகள் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா, ஏங்க நாங்கள் வந்து மதர் டங்கை தானே நாங்கள் வந்து ஆதரிக்கிறோம், மதர் டங்கில் நடத்துது அப்போ நீங்கள் எதுக்குறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி அவர் கேட்குறார். தமிழ் உணர்வு, தாய்மொழி உணர்வு அப்படின்னாலே ஒட்டுமொத்த இந்தியாவிலே மற்ற மாநிலத்திற்கெல்லாம் எடுத்துக்காட்டாக நம்மை பார்த்து மற்ற மாநிலங்களெல்லாம் பெருமை பேசுகிற அளவுக்கு கொண்டு வந்து நைன்டீன் தேர்ட்டிஸில் நைன்டீன் சிக்ஸ்டீஸ் வரைக்குமே பார்த்திங்கன்னா இதற்கான போராட்டத்தெல்லாம் முன்னிட்டு இதில் ஜெயிச்சு ஜெயிச்சு தான் வந்து தமிழ் உணர்வை நாம் வந்து கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ அவர் அதை மையப்படுத்தி அவர் சொல்லும்பொழுது தமிழில் இன்றைக்கி நாங்கள் பாடம் சொல்லித் தருவது, தமிழ் மீடியம் கொண்டு வருவது, அதே நேரத்தில் அறிவியல் சார்ந்து அதே நேரத்தில் ஆங்கிலத்திலையும் அந்த பிள்ளைங்கள் புலமை வாய்ந்ததாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் பேரறிஞர் அண்ணா கொண்டு வந்த அந்த இருமொழி கொள்கை அப்படிங்கிறத கைப்பிடி கடைபிடித்து இன்றைக்கி அடுத்த கட்டத்திற்கு நம்முடைய தமிழ்நாடு முன்னேறிக்கிட்டே இருக்குது. அவர் சொல்ல டெக்ஸ்ட் புக் கூட நாங்கள் வந்து தாய்மொழியில் தானே நாங்கள் கொடுக்கலான்னு இருக்கிறோம் நாங்கள், அப்போ அதுக்கு நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்களா என்று கேட்கிறார். டெக்ஸ்ட் புக்கை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய தமிழக அரசுகளுடைய பாடநூல் கழகம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாடநூல் கழகம். எல்லாத்துக்கான புத்தகத்தை ஒரு ஒரு ஆண்டும் எப்படி அச்சடித்து கொடுக்கறது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் கடந்த நம்ம சென்னை இன்டர்நேஷ்னல் புக் ஃபேர் அதில் வந்து ஒரு எங்களுடைய பாடநூல் கழகத்தின் மூலமாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் மெடிசனா இன்ஜினியரிங்கா இது எல்லாத்தையுமே தமிழ்லேயே கொடுக்கலாம் என்கிறதுக்கு அதை நாங்கள் தமிழில் மொழிபெயர்ப்பு கொடுத்தது வெரி வெரி ஃபஸ்ட் டைம் நம்ம தான். அதுவும் குறிப்பாக மெடிசன் என்று வரும்பொழுது இதை சார்ந்து படிக்கிற வடநாட்டை பார்க்கும்போது நீங்கள் என்ன பண்ணீங்க, அனாட்டமி அப்படிங்கிறதெல்லாம் அப்படியே ஹிந்தியில் அனாட்டாமின்னு எப்படி அப்படியே தான் வந்துச்சு. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் அனாட்டமி என்பதை நாங்கள் எப்படி மொழிபெயர்க்கணும், இது உடற்கூறு என்று நாங்கள் மொழிபெயர்க்கணும். இந்த மொழிபெயர்ப்பு சரியான முறையில் தமிழில் மொழிபெயர்த்து அதெல்லாம் நீங்கள் எங்களுக்கு டெக்ஸ்ட் புக் இதில் வந்து கொண்டு வந்து நீங்கள் சொல்லணும் அவசியம் இல்லை. இது நாங்கள் ஏற்கனவே நாங்கள் செய்து கொண்டு தான் இருக்கின்றோம். நாங்கள் இப்படி ஒவ்வொன்றையும் சொல்லும்போது நாங்கள் எல்லாத்துக்குமான ஒரு இன்க்ளூசிவ் எஜுகேஷன் கொடுக்கணும்னு ஆரம்பி ஆசைப்படுறோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் நாங்கள் அதை ஏற்கனவே நாங்கள் அதை கொடுத்துட்டு தான் இருக்கோம். நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையில்லாததாக இருக்கின்றது. Already we are performing state. நாங்கள் பெர்ஃபார்மே பண்ணாமல் ரொம்ப நாங்கள் வந்து கீழே போயிட்டு இப்போ நேற்றே நீங்கள் ஒரு ஆங்கில பத்திரிகையில் பார்த்துருக்கலாம், அவங்க சொல்லிக்கிற அந்த எஸ்எஸ்சியில் கிட்டத்தட்ட இருபது காம்பனண்ட்ல பத்தொம்போது காம்பனண்ட் பதினெட்டு காம்பனண்ட் நம்ம அதிகமாக இருக்கோம். நம்பர் ஒன் கேரளா இருக்குது, நம்பர் டூ நம்ம இருக்கோம் நம்ம அதில். ஸோ இப்படி ஒரு பெர்ஃபார்மிங் ஸ்டேட்டுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நிறுத்துவது முதல்ல நியாயம் தானா? மாநில சுயாட்சின்னு சொல்றாங்க, கன்கரண்ட் லிஸ்ட் ஒத்திசைவு பட்டியல்லாம் என்ன முதல்ல அதோட அர்த்தம் என்ன? நீயும் பேசுங்க, நானும் உட்காந்து பேசுவோம், பேசி உங்களுக்கு எது உங்க மாநிலத்துக்கு தேவை அதுக்கான நிதியை ஒதுக்கணும். இப்படிதான் பண்ணிட்டு இருந்தீங்க. ஆனா இந்த முறை மட்டும் புதிதாக இந்த என்இபி நீ ஒத்துக்கிட்டாதான் நான் பணம் தருவேன் சொல்வது என்பது உள்ளபடியே அது வேதனைக்குரியதாக இருக்கின்றது.
எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டாண்டில் ரொம்ப கிளியராக இருக்கும். எங்களுடைய கொள்கைகளை விட்டு கொடுத்து அந்த நிதியை பெற வேண்டும் என்கிற அவசியம் இல்லை என்பதுதான் எங்கள் அனைவருடைய ஸ்டாண்ட். இதில் என்ன கொள்கை என்று வரும்பொழுது அதை கண்டிப்பாக எந்த ஒரு காம்ப்ரமைஸுக்கும் நாங்கள் போக மாட்டோம் என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். என்ன எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதில் சொல்கிற மும்மொழி கொள்கைங்கிற ஒரு திட்டமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கரிக்குலம் ஃப்ரேம் ஒர்க்காக இருக்கின்ற five plus three plus three plus four என்கின்ற அந்த கரிக்குலம் ஃப்ரேம் ஒர்க்காக இருந்தால் இதெல்லாம் பிள்ளைகளுக்கு மன உளைச்சல். மூணாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு பிள்ளைங்களுக்கு வந்து நான் வந்து எக்ஸாம் நடத்த போகிறேன், அந்த குழந்தை அதில் பாஸ் ஆகணும் ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் டைம் தானே, உடனடியாக அந்த பிள்ளைங்க பாஸ் பண்ணி அடுத்தது இது கொண்டு வா, அப்படி இல்லைன்னா அங்கேயே ரீட்டைன் பண்ணு அப்படிங்க. ஆர்டி ஆக்ட் ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் ஆல் பாஸ்ன்னு சொல்லி அடுத்தது கொண்டு போகணுங்கிறது தான் உங்களுடைய ஆக்டே இருக்குது. இப்போ நீங்களே அதை முரண்பட்டு முரண்பட்டு இந்த மாதிரியான சில கேள்வி ஆறாம் வகுப்புலேயே வந்து குலக்கல்வி எப்படியாச்சும் கொண்டு வரணுங்கிற மாதிரியான, ஸோ இது எந்த விஷயத்துலையும் ஏமாந்து விடக்கூடாது என்பதில் நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கும். எங்களுடைய கருத்துக்களை எடுத்து சொல்கிறோம். கருத்துக்களை எடுத்து சொல்லும்போது நீ இவ்வளோ கருத்து சொல்றிய தம்பி, ஆனால் நீ வந்து பெர்ஃபார்மன்ஸே இல்லையேன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் சொல்கிற நாங்கள் ஏற்றுக்கலாம். நாங்கள் இவ்வளோ கருத்துக்களை சொல்லி இதை தாண்டி ஒரு பெர்ஃபார்மிங் ஸ்டேட்டாக நாங்கள் போகும்போது நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, நீங்கள் உங்களுக்கு அதிகப்படியாக நிதி தரேன், உங்களுடைய மாடலை நாங்கள் அடுத்த இந்தியாவுக்கு மற்ற மாநிலத்துக்கு நாங்கள் கொண்டு போகிறோம், தமிழ்நாடு மாதிரி அவங்க அடுத்தவங்க கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவில் அதிகமாக போகட்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா அது நம்ம வந்து ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ஒரு புரிதலான ஒரு பேச்சாக இருக்கும். ஆனால் நீங்கள் ஏதாச்சும் விதத்தில் உங்களுடைய சித்தாந்தத்தை உள்ளே கொண்டு வர வேண்டும் என்கிற குறிக்கோளை தான் இருக்கின்றீர்களே தவிர இந்த நிதியை ஒதுக்குறதுல நீங்கள் இப்படி தாமதப்படுத்தக்கூடாது. ஒவ்வொரு ஆண்டும் சமக்ர சிக்ஷா அப்படின்னு வரும்போது இந்த எஸ்எஸ்சியை கண்டு ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்கிக்கிட்டே தான் வந்தீங்க. நீங்கள் நீங்கள் சிக்ஸ்டி பர்சன்ட், நாங்கள் ஃபார்ட்டி பர்சன்ட். அதனால் பல திட்டங்கள் இந்த கூட்டத்தோட கூட அது சார்ந்து நாங்கள் திட்டத்தை நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம் நாங்கள். ஆனால் இப்போ நீங்கள் பணத்தை நீங்கள் நிறுத்துறீங்க, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூற்றம்பத்தி ரெண்டு கோடி நிறுத்துறேன்னு நீங்கள் சொல்லி முதல்ல இது நியாயம் தானா? அதே மாதிரி ஒவ்வொரு எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் இதனால் பதினஞ்சாயிரம் ஆசிரியர் பெருமக்கள் இன்றைக்கி வந்து சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கணும்னு நினைக்கிறீர்களே, இது நியாயம்தானா என்கின்ற கேள்வியை தான் நம்முடைய மாண்புமிகு மாண்புமிகு ஒன்றிய அமைச்சருக்கு நான் வைக்கின்ற ஒரு கேள்வியாக இருக்க வேண்டும். அதனால் பொதுவாக நம்ம ஆசிரியர் சங்கங்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய உணர்வுகள் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு விதமான பண்ணும்போது ஏதாவது கூப்பிட்டு நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணோம். இந்த முறையும் அதே மாதிரி கேட்கும்போது கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஓரு வகையான கோரிக்கைகள் அவர்களிடம் வைத்தார்கள். அதை பன்னிரெண்டு வகையான கோரிக்கைகளுக்கு நம்ம என்ன செய்வோம், அது எப்படி செய்வோங்கிறத நம்ம அவங்கள்ட்ட எழுத்துப்பூர்வமாக கொடுத்துட்டோம். பட் இருந்தாலும் இன்றைக்கு ஒரு அடையாள ஆர்ப்பாட்டமாக அதை அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதில் அவங்க என்னென்ன கோரிக்கைகள் வைக்கிறார்கள் என்பதை பார்ப்போம். அதை பார்த்து எங்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ஆசிரியர் சங்கங்கள் வைக்கின்ற கோரிக்கையை பார்த்து காதை மூடிட்டு இந்த பக்கம் ஓடுற கூட்டம் நம்ம கிடையாது. அவர்களை அழைத்து பேசி அது எது செய்ய முடியும், இப்போ எது செய்ய முடியும், எது காலதாமதம் என்பதை நாங்கள் தொடர்ந்து அதை வலியுறுத்தி கொண்டு தான் இருக்கின்றோம். அவர் அவருடைய உணர்வுகளை மதிக்கும் விதமாகத்தான் இதை நாங்கள் பார்க்கின்றோம்.